அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணுற நான் முத்துக்குமார் எழுதின மிகச்சிறந்த புத்தகங்களில் எனக்கு பிடிச்ச நாலு புத்தகங்களை பற்றி சொல்ல போகிறேன். அந்த புத்தகங்கள் சின்ன புத்தகங்களாக இருக்கிறபடினால வாசிக்க தொடங்குறார்கள் வாசிக்கலாம். ஒரு நாளில் ரெண்டு நாளில் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாரஸ்யமாக எல்லாரும் விளங்கக்கூடிய மாதிரி எளிய நடையில் இருக்கும். முதலாவது புத்தகம் பட்டாம்பூச்சி விற்பவன். இந்த புத்தகம்தான் அவற்றை புத்தகங்களுக்கெல்லாம் அதிகப்படியாக விற்பனையாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இதில் எழுதின தூர் என்ற கவிதை தான் அவரை வந்து சுயாத்தாவின் பாராட்ட பெற வச்ச கவிதை வந்து தூர் என்ற கவிதை. அந்த தூர் என்ற கவிதை மாதிரி எங்களோட அன்றாட வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்களை பற்றி நிறைய கவிதைகள் இருக்கு. மிக சுவாரஸ்யமாக இருக்கும். முதலாவது புத்தகம் பட்டாம்பூச்சி விற்பவன். அடுத்த புத்தகம் வந்து அணிலாடும் மூன்றில் என்று சொல்லி கூட்டு குடும்ப வாழ்க்கையை பற்றி, எங்களோட கூட்டு குடும்பத்தில் இருக்கிற அம்மா அப்பா தாத்தா பாட்டி சித்தப்பா ஒவ்வொருத்தரை பற்றியும் கிராமப்புற வாழ்க்கையிலே அந்த காலத்தில் இருந்த விஷயங்களை மிக சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கும். அடுத்த புத்தகம் வந்து என்னை சந்திக்க கனவில் வராதே என்று சொல்லி இந்த புத்தகம் வந்து ஜப்பான் மொழியில் எழுதப்பட்ட கவிதைகளை அவர் தனக்கு பிடிச்ச கவிதைகளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சின்ன சின்ன கவிதைகளாக வந்து நிறைய கவிதை இருக்கு. இந்த கவிதையும் காதல் வயப்பட்ட ஆட்களுக்கு வாசிக்கிறதுக்கு வந்து மிகச்சிறந்த புத்தகமாக இருக்கும். என்னை சந்திக்க கனவில் வராதே சின்ன புத்தகம். அடுத்த புத்தகம் வந்து ஆனா ஆவண்ணான்னு சொல்லி இதுவும் கவிதை புத்தகம் தான். இதுவும் கிட்டத்தட்ட பட்டாம்பூச்சி விற்பன மாதிரி எங்களோட அன்றாட வாழ்க்கையில ம பழைய காலத்துல எங்களோட பாஸ்டில் நடந்த விஷயங்களை சின்ன சின்ன கவிதைகளாக வந்து எழுதி, இப்போ உதாரணத்துக்கு கிரிக்கெட் விளையாடுறதை பற்றி, கேரம் போர்டு விளையாடுறதுல அந்த கருப்பு காயன்றது தரம் குறைவா மதிப்பிட்டால் எதிர்காலத்தில் என்னென்ன பிரச்சனை வருமானு சுவாரஸ்யமான சின்ன சின்ன கவிதைகளாக எழுதியிருக்கிறார். இந்த நாலு புத்தகமுமே சின்ன புத்தகங்களாக இருக்கிறதால ஒரு நாள் ரெண்டு நாளில் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டாக வாசிக்கிற தூண்டக்கூடிய மாதிரி நல்ல புத்தகங்கள் வேண்டி வாசிங்க. நன்றி.